ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி ஒரு சிம்பிளான kuruma recipe பார்க்கலாம் வாங்க. வெள்ளை kondakadala kuruma எப்படி பண்ணேன்னு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு ஒரு இரநூத்தம்பது கிராம் வெள்ளை கொண்டக்கடலை ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. மினிமம் எயிட் ஹவர்ஸ் ஊறணும். இதில் தேவையான உப்பு சேர்த்துட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்தோம்னா நமக்கு சூப்பராக கொண்டக்கடலை வெந்துடும். இதுக்கு ஒரு மசாலா நம்ம அரைச்சி வச்சுக்கணும். ஒரு கைப்பிடி தேங்காய் நான் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மையாக திக்கான பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சட்னிக்கு அரைப்போம் இல்லையா, இந்த மாதிரி தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போது நம்ம சுண்டல் வேக வச்சிருந்தோம் இல்லையா, அது நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி கையில் எடுத்து அமுத்தி பார்த்தா நசுங்கணும். ரொம்பவும் நீங்கள் மையாக வந்து வேக வச்சிடாதீங்க. வாயில் வந்து துண்டு துண்டாக கடிப்படுற அளவுக்கு இருக்கணும். அடுத்தது நம்ம குழம்பு செய்ய தேவையான பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். இதில் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன அன்னாசி பூ சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்டூ ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த kuruma சப்பாத்தி பூரி மட்டும் இல்லை, இட்லி தோசை கூடயும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் நமக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்தளவுக்கு வெங்காயத்தை வதக்கணும். அடுத்தது இஞ்சி அண்ட் பூண்டு ரெண்டையும் நான் தட்டி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக பண்ணுறதுனால ஒரு இன்ச்சு இஞ்சி, அதோட நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு ரெண்டத்தையும் நம்ம இடிப்போம் இல்லையா, அந்த சின்ன உரலில் வந்து தட்டிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வாசம் போகணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்கும்போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் போட்டுக்கோங்க. ஏன்னா அடுப்பில் வந்து நம்ம ஹையில் வச்சுட்டோம்னா பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதோட பச்சை வாசம் நல்லா போனதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்கிற ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி குறைவாகவே சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்றே போதும். ஏன்னா நீங்கள் தக்காளி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா kuruma ஒரு மாதிரி புளிப்பாக இருக்கும், அந்த டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போது இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அதை நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். ஸோ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வதங்க விடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும்.
அடுத்தது இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த எண்ணெயிலே வதங்குற மாதிரி இந்த மசாலாவை வந்து கலந்து விடுங்க. மசாலாலாம் சேர்க்கும்போது அடுப்பை சிம்மில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இல்லை நீங்கள் சேர்த்த உடனே கரிஞ்சிர வாடை வந்துடும். சிம்மில் போட்டுட்டு மசாலாவை நல்லா கலந்து விடுங்க. நம்ம வெங்காயம் தக்காளி மசாலாலாம் நல்லா ஒன்று சேர்ந்து வரும். இந்த டைம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா சுண்டல், அதை வந்து சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. தண்ணியை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ண தேவையில்லை. இந்த தண்ணி தான் நம்ம குருமாக்கு. எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போ சுண்டல் சேர்த்துட்டு நம்ம மசாலா சுண்டல் எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி ஒரு டைம் வந்து கலக்கி விடுங்க. இதை வந்து நம்ம மூடி போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் குக் பண்ணணும். நம்ம மசாலாவும் சுண்டலும் வந்து ஒன்று சேர்ந்து வரணும். அப்போ தான் சுண்டலில் ஓரளவுக்கு நமக்கு மசாலா இறங்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி சப்பையாக இருக்கிற மாதிரி தெரியும். பாருங்கள், இப்போ நமக்கு தண்ணி வந்து கொஞ்சம் வற்றி வந்திருக்கு. எண்ணெயும் கொஞ்சம் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் நான் மிக்சி ஜாரை கழுவிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போது இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நீங்கள் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை சேர்த்துட்டு அரைச்சி சேர்த்தாலுமே உங்களுக்கு kuruma நல்லா திக்காக கிடைக்கும். பட் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கனாலேயே நமக்கு திக்னஸ் கிடைக்கும், அதுவே போதுமானது. ஃபைனலாக நீங்கள் உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா ஒரு கொதி கொதிக்க விடணும். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை, அப்புறம் ஒரு மாதிரி திரிஞ்சு போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து நமக்கு திக்காய் வந்துட்டால் போதும். கடைசியாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி சேர்க்கும்போது உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும் kuruma. அவ்வளோதான். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும் நமக்கு சப்பாத்தி பூரி கூட வந்து சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இன்னும் திக்காக தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா இன்னொரு பத்து நிமிஷம் வந்து நீங்கள் மூடி போட்டு குக் பண்ணலாம். எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. ஸோ இதோடையே நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பராக கம கமன்னு kondakadala kuruma ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ஒரு டைம் நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கு செம்மையான சைடிஷாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி நான் இதை சப்பாத்தி கூட தான் சர்வ் பண்ணேன். சூடாக சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.